இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் எடுத்துருக்கேங்க. நீங்கள் நல்லெண்ணெய் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லை நெய் ஊற்றினாலும் நீங்கள் நெய் ஊற்றிக்கோங்க. ஆனால் நல் நெய் இல்லைன்னா நெய்யை விட நமக்கு நல்லெண்ணெய் பெஸ்ட்டுங்க மிளகு சாதத்துக்கு. இது உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் வேர்க்கடலை, இது கூட கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு எல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு வத்தல் கிள்ளி போட்டிருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். சாதத்தில் உப்பு போட்டு தான் நம்ம வடிச்சிருப்போம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க வெங்காயத்துக்கு. ஜஸ்ட்டு ஒன்று வெங்காயம் வதங்கினா போதுங்க. உங்களுக்கு மிளகு சாதம் ரொம்ப நல்லா சுவையாக டேஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னா நீங்கள் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் இல்லைன்னா நமக்கு அதுக்கு ஆப்ஷனாக நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லாயிருக்கும் இந்த வெரைட்டி ரைஸுக்கு, மிளகு சாதத்துக்கு. இப்போ சாதம் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு கப்பு, அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உதிரி உதிரியாக வடிச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதில் நம்மளுடைய காரத்துக்கு தேவையான மிளகு நுணுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப காரமாக சாப்பிடுங்கன்னா சேர்த்துக்கோங்க. ஜலதோஷம் இந்த மாதிரி இருக்குன்னா இந்த மாதிரி சாதம் செஞ்சு சாப்பிட்லாங்க. லஞ்சு பாக்ஸுக்கு நம்ம கொண்டு போகலாங்க. குட்டீஸுக்கெலாம் கொடுக்கணும்னா கம்மியாக மிளகு காரம் சேர்த்துக்கோங்க. பெரியவங்கன்னா கொஞ்சம் நல்லா மிளகு தூக்கலாக சாப்பிடுங்க, நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு அப்பளம் பொரிச்சு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வறுவல் எதுனாலும் நம்மளுடைய விருப்பம் தாங்க சைடிஷாக வச்சுக்கிறது. இதை நம்ம கலந்து கொடுத்துக்கிறலாம். அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். எல்லாம் மிக்ஸ் ஆயிடுச்சுனாக்கா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிற வேண்டியதாங்க. ஏற்கனவே நம்ம சாதம் வடித்த சாதம் தானே. அவ்வளோதாங்க. டக்குன்னு எதுவுமே நம்ம செய்யணும்னா டக்குன்னு வீட்டில் இருக்கும் மிளகை வச்சு இந்த மாதிரி நம்ம ஒரு சாதம் எடுத்துகிட்டு போகலாங்க. ஆஃபீஸ் போகிறவங்க, லஞ்ச் பாக்ஸு ஸ்கூலுக்கு போகிறவங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்ட்டு குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்ட்டு குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.